வியாதிகள் வர்றதுக்கு காரணம் என்ன? இந்த தூசி தான். அந்த குவாரி இருக்கிற தூசினால தானே சார் வருது. அந்த அதிகாரிகளுமே வந்து ஒவ்வொரு குழந்தைகளையும் வந்து அவங்க ஜெனரேஷனுக்கும் அவங்க எப்படி சார் வீடு வசதி வாய்ப்புன்னு எப்படி இருக்கிறாங்க? அப்போ அது மாதிரி தானே மக்கள் இருக்கணும்னா ஏன் அவங்களுக்கு அதிகாரிக்கு வந்து தெரியாதாங்களா சார்? நீங்களே சொல்லுங்கள்.
தூசினால் இருக்கவே முடியலை எங்களால். இந்த வாடி கச்சைக்கட்டு கிராமத்தில் வாழுதா இல்லை வேற எங்கேயும் போகிறதானே தெரில, அவ்வளோ தூசி இருக்குங்க இப்போ இங்கே. ஆக்சுவலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லாரி போகிறப்ப பின்னாடி பைக்கில் போக முடியாது, பைக்கு ஓட்ட முடியாது, அந்தளவு தூசி வரும். அடுத்த பிரச்சனை என்னன்னா ரோடே சுத்தமாகவே இல்லை. இங்கே கச்சைக்கட்டுல இருந்து வாடிப்பட்டி போகவே முடியாது. நீங்கள் ரோட்டை பார்த்தீங்கன்னா ரோடு அவ்வளோ டேமேஜாக இருக்குது. இதை வந்து போக்குவரத்துறையும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது, மாசு கட்டுப்பாடு வாரியமும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஒரு கடையில் இப்போ அந்த கடைக்கு வந்து நான் பொருள் வாங்க வந்திருக்கேன். இந்த கடையில் பாருங்கள், தூசியை பாருங்கள். இது எப்படி நான் பொருள் வாங்கி சாப்பிட்டு எப்படி நான் நல்லா இருக்குது? ஆ ஃபேமிலினா குடும்பம், சின்ன குழந்தைங்களாம் வாழ்கிறதா இல்லையா? எங்கிட்ட இருக்க ஒரே ஆயுதம் போராட்டம் மட்டும்தான்.
கல்குவாரி அதிகமாக இருக்கிறதுனால லாரி ஓடுறது வந்து தூசி அடித்து குடியே இருக்க முடியலை. பூரா வீடு பூரா தூசியாக இருக்குது. கண்ணெல்லாம் கெட்டு போகுது. கூடிய சீக்கிரம் 6 மாதத்தில் செத்துறது மாதிரி தூசி வருதுங்க. கல்குவாரி வந்து அன்றைக்கி எங்கள் ஊரில் ஒரே ஒரு கிரஷர் தான் உருவாகிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மதுரைக்காரங்க வந்து கிரஷரை உருவாக்கிட்டு ஒரு 15-20 கிரஷரு அலங்காநல்லூர் வரைக்கும் ஓவராக இருக்குது. அது வந்து கண் போயிருக்கு, கால் போயிருக்கு, பலர் செத்துருக்காங்க.
சோத்து பானை கீத்து பானையெல்லாம் தூசியாக போயிருது. ரவையில் அந்த வீடை வந்து அவங்களே நேரடியாக பார்க்கட்டும். நாங்கள் பொய் சொல்கிறோம்டாலும் வீடே நாறி போய் கிடக்குது.
நெஞ்சு வலிக்குது, விரசுன்னு கல்லடப்பு வந்து செத்துருவான். புள்ள குட்டி பூரா அவங்க கொட்டி ஆஸ்பத்திரியில் பார்த்துக்கிட்டு கிடக்குறோம். போராட்டம் பண்ணணும்ல, அங்கனங்கன பேசி முடிச்சுட்டு அப்படியே சரியாக போச்சுன்ட்டு போயிடுறாங்கல்ல. எங்களுக்கு வார கோவத்துக்கு எங்களுக்கு இல்லாட்டி ஒரேடியாக மருந்தை கொடுத்து கூட கொண்டிருக்கோம், நாங்கள் செத்துறோம்.
டாக்டர் வந்து மூச்சடைப்பு மூச்சுத்திணறல் வந்துருச்சு, இந்த தூசியில் போகாத வராதாங்க. அங்கே பாருங்க, நான் குல்லா போட்டுக்கிட்டு அப்படி மாசு போட்டுக்கிட்டு போயுமே உன்னால் தாங்க முடியலை.
நாங்கள் வயசான காலத்தில் எங்கே போய் கடை வச்சு நாங்கள் பிழைக்கிறது? ஒரு நாளைக்கு 200-300 வண்டி வருது. தூசின்றாலும் கங்கர் இல்ல தூசி. இந்த தூசி பூரா கடையில் மேலே ஏறுனே சுகாதார ஆஃபீஸர் வந்தோடனே தூசியாக இருக்குன்ட்டு எங்கிட்ட அவதாரம் வாங்குறாரு. இதுக்கெல்லாம் என்ன நியாயம் சொல்லுங்கள்? தூசி இந்த ராரியை பூரா முதல் நிப்பாட்டணும். ராரியை நிப்பாட்டாமல் எங்கிட்ட வந்து வெறும் தூசியாக இருக்குன்னு சொல்லி பூராத்தி எங்கள் 1000 2000 எங்கிட்ட அவதாரம் வாங்கினா நாங்கள் எப்படியா பிழைக்கிறது? எங்களுக்கும் கண்ணும் தெரியுதில்ல, காது வாய் மூக்கு எல்லாம் தூசி. நுரையீரல் இன்னும் கொஞ்ச நாள்ல நுரையீரல் பாச்சு. உன் பொண்டாட்டி உள்ள எல்லாம் ஏசி காரில் வரணும், நீ ஏசியில் இருக்கணும், நாங்கள் இங்கே தூசியில் இருக்கணுமா? மரியாதையை முதல்ல அதுக்கு ஒரு வழி ஒண்ணுங்க, இல்லைன்னா மரியாதை கெட்டு போவோம். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஊர்க்காரவங்க போராட்டம் பண்ணுவோம்.
இப்போ ஆடு மாடு எதுவும் மேய்க்க முடியல, ஓட தடையில் போக முடியல, வர முடியல, லாரி தொல்லை பெருந்தொல்லை.
வந்து ஏகப்பட்ட பேர் இந்த பள்ளத்தில் விழுகிறாங்க.
எத்தனையோ பேரை தூக்கி விட்டுருக்கோம். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு ஃபுல்லாக புற்றுநோய் வருது, ஆஸ்துமா வருது, எல்லாமே வருது. இதை வந்து எதுனாச்சும் பார்வையிட்டு நல்லபடியாக வந்து இதை செய்கிறதுக்கு வழியை பார்க்கணும்.
எங்களுக்கு வார சீக்குக்கும் நோவுக்கும் யாரும் என்னான்னு கேட்க மாட்டேன்றாங்க.
கருப்பண்ண கம்மாண்டுவாங்க, எங்கள் ஊர் பக்கத்தில் தாங்கக்கிட்ட. அதில் நாங்கள் சின்ன குழந்தையா இருக்கும்போது மீன் பிடிக்க போவோம். மீன் பிடிக்க அதில் விளாடுவோம். இப்போ கம்மாவே அழிஞ்சு ஃபுல்லாகவே டஸ்ட்டு தான், வண்டியே ஓட்ட முடியல.
தூசி அடித்து மாசுபட்டு போகுது. எந்த வேளாண்மையும் செய்ய முடியல. ஓடக்குள்ள ஆடை மாடை ஓட்டி போக முடியல. பூரா லாரியாக வருது. எனக்கு தெரிய வெறும் மணலாக இருந்துச்சு. இப்போ கல்லுக்குள்ளேயே நடந்து போகிற மாதிரி இருக்குது. தண்ணி தவிர சகதியாக கிடக்கு. எங்கள் வீட்டுக்கார மாதிரி உடனே கீழே விட்டுட்டாங்க.
ஊருக்குள்ளே வந்து கூட்டம் போடையில் ஒரு 5 வயசு பிள்ளை வந்து என்ன எங்கிட்ட கேட்டுச்சுன்னா, வேட்டு போட்டோன்னுமே வீடு பூரா அதிருது, எங்கள் வீட்டில் வச்சுருக்க செம்பு கிடுகிடுன்னு ஆடுது, இதை கொஞ்சம் நீங்கள் நிறுத்துங்க, எங்களுக்கு இதிலேருந்து எங்களை காப்பாற்றினா கூட போதுன்ட்டு ஒரு 5 வயசு பிள்ளை சொல்லிச்சு. மக்களை திரட்டி வந்து போராட்டத்துக்கு ஆரம்பிக்க போகிறோம்.
ரோட்டு மேலே கடை வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை அந்த கடையை தொடச்சிக்கிட்டே இருக்கேன். தூசி அவ்வளோ தூசி வருது. வர்ற கஸ்டமர்லாம் கேட்குறாங்க, என்னம்மா நீங்கள் கடையை துடைக்க மாட்டியா, கடையை துடைக்க மாட்டியான்னு. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை தொடச்சிக்கிட்டே இருந்தாலும் தூசி வந்துக்கிட்டே இருக்குது. ரோடே இல்லை, எங்கே இருக்குது ரோடுன்னு கேட்குற அளவுக்கு இருக்குது இந்த ரோடு. ஏன்னா அத்தனை வெஹிக்கிள், ஹெவி வெஹிக்கிள் அவ்வளோ போகுது. ஒரு நாளைக்கு குறைஞ்சது என்ன இந்த சர்வே போக்குவரத்து வந்து உட்காந்து அதை வந்து கணக்கெடுத்தீங்கன்னா அவ்வளோ லாரி போகுது. இவ்வளோ லாரி போனால் இங்கே மனுஷன் எப்படி குடி வாழ முடியும்? வாழ்கிறதுக்கே வழி இல்லை, குடியிருக்கவே முடியலை. ஒரு தண்ணி மோந்து ஒரு சொம்பை இங்கே வைக்கிறேன் அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அந்த தண்ணியை வந்து குடிப்போம்னு சொல்லி பார்த்தா வெறும் தூசி, மேலே ஆடையாக தூசி தான் இருக்குது. இப்படி இருந்த இப்போ குடிக்கிற தண்ணின்றோம், தண்ணிக்கு முன்னாடி சுவாசம், சுவாசிக்கவே முடியல, அவ்வளோ புகை வருது. இந்த ரோட்டில் இங்கேருந்து அந்த பங்களாலேருந்து இந்த ராமியம்பட்டி வளைவு வரைக்கும் மூக்கை பொத்திக்கிட்டே தான் வரணும். வண்டி ஓட்டுறவங்க கூட கண்ணை இப்படி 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 வச்சுக்கிட்டு தான் வண்டி ஓட்டிக்கிட்டு வரணும்.
இங்கே பாருங்க.